வணக்கம் நேயர்களே, சேலம் வாழப்பாடி belukkurichiயில் சூப்பரான ரோடு பாயிண்ட்டு, தார் ரோடு பாயிண்ட்லேயே செழுமையான தோட்டங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இதில் ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு தார் ரோட்டுலேயே இந்த தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சூப்பரான செழுமையான தோட்டங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டு வந்து இதில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதில் முப்பது சென்ட்டுக்கு புறம்போக்கு நிலங்க. இந்த புறம்போக்கு நிலத்துக்கு இவங்க காசு கேட்கல. பட்டா இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் இவங்க ரேட் பேசுகிறாங்க. நிறைய தென்னை மரம் இருக்குதுங்க, வாழை மரம் இருக்குது, ஒரு ஓட்டு வீடு இருக்குங்க. அது இல்லாமல் இன்னும் நிறைய மரம் இருக்குது. அதெல்லாம் இதில் நாங்கள் சொல்லலைங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு கிணறு, சர்வீஸ் இருக்குங்க. தென்னை, வாழை இது எல்லாமே இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வாழப்பாடி belukkurichiயில் இருக்குங்க. தார் ரோட் டச்சிலேயே இருக்குது. இருபத்தஞ்சு அடி ரோடு தார் ரோட் டச்சில் இருக்குது. இதனோட ரேட்டு ஒரு கோடி சொல்கிறாங்க. இது புறம்போக்கு நிலத்துக்கு சொல்லிங்க, பட்டா இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் இவங்க ரேட் சொல்கிறாங்க. சூப்பரான செழிப்பான இடங்க. இதை வாங்குறவங்க வீடு கட்டணுன்றது இல்லைங்க. இதுலேயே ஓட்டு வீடும் இருக்குது. இந்த ஓட்டு வீடு முன்னால் காரை போட்டு நல்லா வாசல் பெரிய வாசலாக இருக்குங்க. பாருங்கள், தென்னை மரம் இருக்குது. நல்லா செழிப்பான இடங்க. இந்த இடம் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம் பிடிச்சிருக்கு, வாங்கணும் விருப்பப்பட்டவங்க இம்மிடியட்டாக வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற mobile நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. சூப்பரான இடங்க, ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. மொத்தம் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. பட்டா இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் இவங்க ரேட் சொல்கிறாங்க. முப்பது சென்ட்டு வந்து புறம்போக்குங்க, அதுக்கு இவங்க ரேட் சொல்லலை. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.